ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். இங்கே ஒரு ப்ளவுஸ்க்கான முன் துண்டை வரைஞ்சி வச்சுருக்கிறேன், சரிங்களா? இதை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு சின்ன வித்தியாசமாக நம்ம வெட்ட போகிறோம். சரி, ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, அதாவது ப்ளவுஸ் போடுறப்போ ப்ளவுஸ் நல்லா இருக்குது, ஆனால் முன்பக்கம் அமுக்குனாப்புல இருக்குது அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு போட்டிருக்கும்போது ஒரு நல்ல எடுப்பாகவே இல்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னா முன்பக்கத்தில் அந்த டாட்ஸ் மூலமாக நாம் அவங்கள திருப்திப்படுத்தலை அப்படின்ட்டு அர்த்தம். அப்புறம் நம்ம வந்து இந்த டாட்ஸ் போடுறதுல நம்மக்கிட்ட துணி கொடுக்குறவங்கள நம்ம திருப்திப்படுத்திட்டோம்னா நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. சரி, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு வாங்க பார்க்கலாம். பொதுவாக ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது முன்துண்டுக்கு எப்படி வரைவோமோ அந்த மாதிரி வரைஞ்சி முடிச்சிடணும். ஆனால் டாட்ஸ் மட்டும் வரையக்கூடாது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், இந்த மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம பொதுவாக வரைவோம் இல்லையா? இந்த மாதிரி வரைஞ்சி முடிச்சிருங்க. டாட்ஸ் மட்டும் இப்போ போடாதீங்க, அதாவது டாட்ஸ்க்கான பாயிண்ட்டே வரையக்கூடாது. சரி, இந்த மாதிரி வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நான் புரியணுங்கிறதுக்காக உங்களுக்கு மடித்து காட்டினேன், மற்றபடி இப்போ துணி விரித்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மடிப்புங்கிற இடத்துலேருந்து ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு வெளிப்பக்கமாக பாயிண்ட் பண்ணிடணும். இப்போது இந்த கழுத்து வெட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து நாம் இந்த அகலமாக குறித்தோம் பாருங்கள், அது வரைக்கும் இப்படி கிராஸாக நாம் கோடு போட்டுறணும். இப்போது இந்த கோட்டிலிருந்து நம்ம நார்மலாக ப்ளவுஸ்க்காக டாட்ஸ் அகலம் எடுப்போம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து நம்ம மார்க் பண்ண வேண்டியது தான். இப்போது இவங்க ப்ளவுஸில் அந்த டாட்ஸ்க்கான அந்த அகலம் ஒரு நாலே கால் அளவுக்கு இருந்தது. அந்த நாலே காலை நம்ம எக்ஸ்ட்ராவாக வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து நாம் வள அளக்கணும். இப்போது இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம இந்த சென்டரில் கோடு இருக்கு இல்லையா டாட்ஸுக்கு, அதை போட்டுறணும். இதை போட்டதுக்கு அப்புறமா அளவு ப்ளவுஸில் இந்த டாட்ஸ் வந்து பின்பக்கம் எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம அளந்து பார்த்துக்கலாம். இப்போது அது வந்து ஒரு இன்ச் அளவுக்கு இருந்துச்சுன்னா இந்த சென்டர்லேருந்து ரெண்டு பக்கமும் ஒன்னே கால் அளவுக்கு, அதாவது இந்த பக்கம் ஒன்னே கால், அந்த பக்கம் ஒன்னே கால், அந்த அளவுக்கு நாம் மார்க் பண்ணிக்கணும். இப்போ நாம் தச்சிடலாம். இப்போ இந்த மெயின் டாட்ஸை இந்த மாதிரி அளவெடுத்து நீங்கள் தச்சிட்டாலே போதும், இந்த அமுக்கிற பிரச்சனையெல்லாம் வராது. ப்ளவுஸ் நமக்கு போடுறப்ப நல்லாயிருக்கும், நம்ம ஸ்டிச்சிங்கை எல்லாருமே விரும்புவாங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.